ஹே சஞ்சனா, அங்க பாரு அங்க பாரு, அது ஒரு மீன். ஏ ஆமா, இந்த தண்ணிக்குள்ள மீனெல்லாம் கிடக்குமா? ஐயோ தெரியலையே. ஆனா எனக்கு கால்ல அப்பவே ஏதோ கடிக்க மாதிரி இருந்துச்சு. ஆனா நான் வேற ஏதோ நினைச்சேன். பார்த்தப்ப மீன் தான் கடிச்சிருக்குமா என் காலை? ஐயோ தெரியலையே. நான் வேற நல்லா ஜில்லுன்னு இருக்குன்னு தண்ணிக்குள்ள நல்லா காலை வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா, இந்த வெயிலுக்கு தண்ணிக்குள்ள காலை வச்சுட்டு இருக்கிறது அவ்வளவு அழகா இருக்கு. அதுவும் நல்லா காத்து ஜிலு ஜிலுன்னு வருது. அதுல அந்த அனலே தெரியல, நல்லா அழகா இருக்கு. பேசாட்டிக்கு நம்ம இதுலயே குளிச்சிருவோமா? எது இதுலயா? இதுல வேண்டாம், பம்பு செட்ல தானே குளிக்கணும்னு சொன்னாங்க எல்லாரும். ஆமா, அந்த தொட்டிக்குள்ள எத்தனை பேர் போய் குளிக்கிறது? அவங்க தான் மொத்தமா விழுந்து கிடப்பானு அதுக்குள்ள எரும மாடு கணங்க. நம்ம இங்கனே குளிச்சிடலாம். உள்ள இறங்க இறங்க இன்னும் கூலிங்கா இருக்கு.
இந்த ஒரு மரம் தான் நம்ம கொஞ்சம் இளநீ பறிக்கலான்ற மாதிரியான ஹைட்ல இருக்கு. வேற எல்லா மரமும் நல்ல ஹைட்டு. எவ்வளவு ஹைட்டா இருந்தா என்ன ஷாம், நம்ம கூட தான் சஞ்சய் இருக்கான்ல, அவனை ஏத்தி விட்ட வேண்டியதுதான் மரத்துல. யாழ உனக்கு என் மேல இவ்வளவு கொலவரி? ஏன் நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையோ? அதுக்கு இல்ல சஞ்சய், நீ தான் எங்களை விட நல்லா ஹைட்டா இருக்க, விறுவிறுன்னு மரத்துல ஏறி பறிச்சுட்டு வந்துட்டே இருக்கலாம். அதுக்கு தான் சொன்னேன். ஒன்னும் தேவையில்ல, அதான் பெரியப்பா தோட்டத்துல தானே நிப்பாரு, அவருக்கு ஒரு பூனை பண்ணி வர சொல்லு, இளநீ வெட்டி தாங்கன்னு சொல்லி அவர் வந்து வெட்டி தந்துட்டு போவாரு. பெரியப்பாவா? அது யாரு? அதான ஷாம், எங்க அத்தை மாமா அங்க இருக்காங்கன்னு சொன்னேன்ல, அவங்கதான். அத்தையும் தோட்டத்துக்கு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அத்தைக்கு ஃபோன் பண்ணனா அவங்களே மாமாவை வர சொல்லி இளநீ பறிச்சு தந்துருவாங்க. இரு கால் பண்றேன். முத அதை பண்ணு. தென்னை மரத்து காத்தே காத்துதான், ஏசியே தேவையில்ல போல இருக்கு. டேய் ஷாம், சொல்லு மச்சான். ஆமா, இந்த சஞ்சனாவையும் சரண்யாவையும் பார்த்தேன். நான் எங்க அதுங்களை பார்த்தேன்? வண்டியில இருந்து இறங்கினதான் அவ்வளவும் குரங்கு கிழங்க ஓடிச்சுங்க. எங்க ஓடிச்சுங்களோ யாருக்கு தெரியும். சரி விடு, இங்கதான் தோட்டத்துக்குள்ள எங்கேயாவது கிடக்குங்க, கிடக்கட்டும். ஏதாவது வேணும்னா போன் பண்ணுங்களா, அப்ப பாத்துக்கலாம்.
உங்க அப்ப வேற எங்கன நிக்காருன்னு தெரியல. இந்த போன் வேற அடிச்சுட்டு கிடக்கு, யாரு பொடியான்னு தெரியலையே. ஒருவேளை உங்க அப்பா என்ன இன்னும் காணோன்னு போன் அடிச்சிருப்பாரோ? எடுத்து யாருன்னு பாருமா. நீ ஏன் என்னத்தையாவது போட்டு புலம்பிக்கிட்டு இருக்காத. ஆமா பத்தியா, இரு யாருன்னு பாத்துருவோம். அடா, இது நம்ம பையன் சரண்ல. ஆ ஐயா சொல்லியா? ஆமா, தோட்டத்துல தான் இருக்கேன். சொல்லியா? ஆ அப்படியா? ஐயா, அப்ப நான் இப்ப அந்த வழியா தானே வந்தேன், நான் உன்னைய பார்க்கலையே. அப்ப அங்க இரியா இரியா, நான் இந்த வாரேன். இந்தா மாமனை இப்ப போன போட்டு வர சொல்லி இரு. நானும் தான் தங்கச்சி சுவானியை இப்பதான் வந்த மத்துக்க தோட்டத்துக்கு.
அப்படியாத்தே, சரி சரி. நாங்க அருவா எதுவும் கொண்டு வரல, சும்மா விளையாட்டா பம்பு செட்ல குளிக்கலாமேன்னு வந்தோமா, அதான் இளநீ வெட்டலான்னு பார்த்தோம். யாரும் எதுவும் இல்லைன்னு தான் உங்களுக்கு போன் அடிச்சேன். உங்களுக்கு இன்னும் பிரச்சனை இல்லையே. இவன் பேசுறத பார்த்தா இப்பயே மருமகனா போயிருவான் போல இருக்க வீட்டுக்கு. அது எப்படி போவான்? என் தங்கச்சி சரணத்தான் சரணத்தான் இவன் காலையே பிடிச்சி தொங்கிக்கிட்டு தெரியா, கட்டினா இவனை தான் கட்டுவேன்னு. அது சரி, ஆனா இவன் ரூட்டு வேற ரூட்டா போய்கிட்டு இருக்க, வேற எப்படி சரண்யாவை கட்டுவான் இவன்? எனக்கும் இந்த சந்தேகம் மனசுக்குள்ள ரொம்ப நாளா இருக்கு. இவங்கிட்ட கேட்கணும்னு தோணுது, கேட்டா எதுவும் நினைச்சுக்கிடுவானோன்னு பயந்து நம்ம பாட்டுக்கு எதுவும் கேட்காம இருக்கேன். ஆனா எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பாவுக்கு பெருசா இதுல விருப்பம் இல்ல சொந்தத்துல கட்டி கொடுக்கறதுக்கு. அதனால காலேஜ்லாம் முடிக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்களுக்கா ஒண்ணு தோணும்ல, ஃபைனலா என்ன முடிவு எடுக்காங்கன்னு பாப்போம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எதுவும் பெருசா எடுத்துக்காம. அதனால நானும் இதை பெருசா தலையிடல. சின்ன வயசுல இருந்தே எங்க அத்தை சரணுக்கு தான் சரண்யா, சரணுக்கு தான் சரண்யான்னு பேசிட்டே இருப்பாங்கல்ல, அதுல அவ வந்து விளையாட்டா அதுல ட்ரிகர் ஆயிருக்கா. அது கொஞ்ச நாள் கழிச்சு சரியாகும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எங்க அம்மாவுக்கு இதுல விருப்பம் இல்லதான். அதை அப்பவே ஸ்டாப் பண்ணி இருந்திருக்கலாம் பேசுறத, அப்படியே அவங்க பேசுறத. அது இப்படியே போயிட்டு இருக்கு. சரி பார்க்கலாம். ஆமா, சின்ன வயசுல இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி அவங்க லைஃபை ஸ்பாயில் பண்ணாம இருக்கணும் பெத்தவங்க பத்தியா. அவங்க சொந்தம் விட்டு போயிடக்கூடாதுன்னு நினைப்பாங்களா இருக்கும். அதனால அதையும் தப்பு சொல்ல முடியாதுல்ல. சரி, என்னதான் நடக்குன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். சரி, அப்ப நாங்க அங்க வரட்டுமா? நாங்களும் வந்து உங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கும்ல.
இல்லையா பரவாயில்ல இருக்கட்டும், நானும் சின்னவளா இருக்கோம்ல, பாத்துக்கிடுவோம்.
இல்ல நாங்களே அங்க வாரோம். மாமாட்ட இளநீலாம் அங்க வெட்டி வைக்க சொல்லுங்க, நாங்க அங்க வந்து குடிச்சுக்கிட்டோம். இன்னுமே அங்க வாரோம் இருக்கான்.
ஆ சரியா, வாங்க பாத்து வாங்க. அம்மா எதுக்கு இப்ப இந்த சரண் பையன் அங்க வர சொல்லிக்கிட்டு இருக்கா? இல்ல சோனி, இந்த இப்ப இந்த சாருமதி மோவே இருக்கான்ல அந்த பையன், அப்புறம் இந்த சரண் எல்லாம் இங்க வாராவலாம் தோட்டத்துக்கு. இம்மா அவியெல்லாம் எதுக்கு இப்ப இங்க வாராவ? ஏலா இளநி குடிக்கிறதுக்கு அந்த பிள்ளைகள் வந்திருக்கும் போல இருக்கு அவ்வளவும். அங்க இளநி வெட்டதுக்கு 60 ரூபா ஒண்ணும் இல்லையா, அதான் உங்க அப்பாவை இருந்தா வர சொல்லுங்கன்னு சொல்லி மாமா இருந்தா வர சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னான். வேற நாங்க முருங்கைக்காய் பறக்க வந்தோன்னா தான் சரி அப்ப நாங்களும் வாரங்க, உங்களுக்கு உதவியா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்க வாரங்குது வந்த பிள்ளைகளு. இது எதுக்கு போட்டுக்கிட்டு அவியலாம், நம்மளே பறக்கிடலாமே. சரி வேற வாரங்க பிள்ளைய வராதேன்னா சொல்ல முடியும். சரி அடுத்து உங்க அப்பனுக்கு போன போட்டு வர சொல்லுவோம் எங்க நடக்கறன்னு. ஒரு நாள் இளநியை வெட்டி போட்டேன்னா அந்த பிள்ளைகள் குடிச்சுக்கிடும்ல. ஐயோ நம்ம பிரியா ஜாலியா ஆடி பாடி முருங்கைக்காய் பறிச்சுக்கிட்டு திரிவேனா, அதை கெடுக்கிறதுக்கு ஆளை வர சொல்லிட்டியா? எல்லாம் ரொம்ப மினுக்காத போ, உங்க அப்பா அங்கன அங்கன முருங்கைக்காய் பறிச்சு போட்டிருக்காரு. உடை உடை மரத்துக்களுக்குள்ள இடக்குள்ள கிடக்கு பேரு, அதை பெய்யி பறக்கு. ஆடு கிடுவ வந்துச்சுன்னா அவ்வளத்தையும் மேய்ஞ்சிட்டு போயிடும். நான் உங்க அப்பனுக்கு போன பண்ணி எங்க இருக்காருன்னு கேட்கேன். சரி போறேன். இந்த சந்தியா எருமை மாடு மட்டும் தப்பிச்சிருச்சு. ஐயையே வாளி சரிஞ்சு கிடக்க குழம்பு கிளம்பு எதுவும் சிந்தி இருக்குமோ? இல்ல இல்ல அது சோறு வாளிதான். நல்ல வேலை சிந்தலை.
எல்லாம் சாம் சஞ்சய். என்ன ப்ரோ, உங்க அத்தை என்ன சொன்னாங்க? எல்லாரையும் அங்க வர சொன்னாங்க. அவங்க தோட்டத்திலே இளநீ வெட்டி தராங்களாம். வர்றா உங்க அத்தை மோவ வரலா சந்தியா? டேய் ஷியாம் சும்மா இருடா, சஞ்சய் ஏதாவது நினைக்க போறான். டேய் டேய் நல்லவன, உன்னை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்ல, அடங்கு. சந்தியா தோட்டத்துல இருக்காளா இல்லையா? இல்ல மச்சான், தோட்டத்துக்கு சந்தியா வரல. அவ வீட்டுல ஏதோ படிக்க வேண்டிய வேலை இருக்கு, எழுத வேண்டிய வேலை இருக்குன்னு வீட்டுல தான் இருக்கா. அப்புறம் எதுக்குல நீ அங்க வாரேன்னு சொல்லி சொன்ன? இங்க உங்க மாமாவை வர சொல்லி இங்க நாலு தேங்காய் வெட்டி போட சொல்ல வேண்டியதானே இளநிய. நம்ம இப்படியே குளிச்சுட்டு குடிச்சிட்டு குளிச்சுட்டு கிளம்பிருக்கலாம்ல. இல்லல, அத்தை தோட்டத்துல முருங்கைக்காய் பறிக்காவலாம். முருங்கைக்காய் பறக்க வேண்டிய வேலை கிடக்கு, வெயிலா வேற இருக்குன்னாவ. சந்தியா வேற தோட்டத்துக்கு வரல, பாவம் அத்தையும் சோனியும் தான் கிடந்து கஷ்டப்பட்டு பறக்கணும். அதனாலதான் சரி நம்மளும் போனா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும்ல, அதனாலதான் நாங்க அங்க வாரோம்னு சொன்னேன். பாடுறா, டேய் கிண்டல் பண்ணாதீங்க, வாங்க போலாம். சரி சரி வாரோம். சஞ்சனாவையும் சரண்யாவையும் யாரு கூப்பிட போறது இப்போ? அவங்க ரெண்டு பேரும் முதல்ல எங்க இருக்காங்கன்னு போன பண்ணி கேளு. டேய் எல்லா வேலையும் நான் தான் பாக்கணுமா? எவனாவது போனை பண்ணி கேளுங்க ரெண்டு பேரும் எங்க இருக்காங்கன்னு. பம்பு செட்டு பக்கத்துல தான் நின்னாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் அப்பவே அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஏதோ வாய்க்கா வரப்பு நேரம் ஓடன மாதிரி இருந்துச்சு. ஆள் எங்க நிக்க என்னன்னு தெரியல. ஒழுங்கா போன போட்டு கையோட கூட்டிட்டு தான் போனோம். இங்க விட்டுட்டு போனா கிணத்துக்குள்ள ரெண்டும் விழுந்து கிடக்கும் பாத்துக்க. ஐயோ ஆமா, அது வேற வில்லங்க தான். சரி இரு, போன் பண்ணி பாக்கேன். கையோட கூட்டிட்டே போயிருவோம்.
ஆ சொல்லு லட்சுமி. நான் இங்கே தான் முருங்கைக்காய் பறிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ எங்க கிளம்பிட்டியா? இன்னும் வீட்டில் தான் இருக்கியா?
நல்லா சொல்லுவியரு. நான் அங்க தோட்டத்துல தான் இருக்கேன். நீங்க எங்க எங்க நிக்கியரு? ஆளையே காணோம், அதான் போன் அடிச்சேன்.
நான் இங்கே தான் முருங்கை தோட்டத்துக்குள்ள இங்கே கடைசியில் நிற்கேன் முருங்கைக்காய் பறிச்சுக்கிட்டு.
அப்படியே நானும் முருங்கை தோட்டத்துக்குள்ள தான் நிக்கேன். நீங்க அங்க கடைசியா நிக்கியல?
ஆமா.
சரி, கொஞ்சம் சீக்கிரம் இங்க வாரியல.
ஏன் ஏதோ அவசரமா? அங்கே முருங்கைக்காய்லாம் ஏற்கனவே பறிச்சு போட்டிருக்கேன் பாரு, அதை அப்படியே பறிக்கிட்டே வாங்க. என்ன?
எங்க வாங்கன்னா வாங்க. அதான் உங்க அக்கா மோவன் அவன் சரணு, அப்புறம் அந்த சாருமதி மோவன் எல்லாம் வந்திருக்காவலாம் என் தோட்டத்துக்கு. இளநி வேணுமா? அதான் அதுகளுக்கு கொஞ்சம் இளநி வெட்டி தரதுக்கு தான் உங்களை இப்ப கூப்பிடியேன்.
ஏது எங்க அக்கா மோய் வந்திருக்கானா?
ஆமா, அக்கா மோவன் தான் வாய புலப்பியரு. இந்தா சாருமதி மோவன் வந்திருக்கானா, பிள்ளை எல்லாம் வந்திருக்குதா, கொஞ்சம் வாங்க நீங்க முத.
ஆ இந்தா வாரேன் இரு.
ஆ வாங்க வாங்க, வரச வாங்க. அக்கா மோவன் வந்திருக்கான்னா குரல்ல என்ன ஒரு தேஜஸ் தெரியுது. அக்கா மேல பாசத்துலதான் பொங்கியாரம்மா. இவருக்கெல்லாம் நல்ல அக்கா தங்கச்சி இருந்தது, அவ்வளவுதான், காலை தரையில உணமுண்டாரு. இப்படிப்பட்ட அக்காக்கே இப்படி. ஏம்மா இதெல்லாம் இந்த மரத்து முட்டுக்குள்ள கூட்டவா? ஆமா, எங்கனையாவது கூட்டி போடு. ஆ இந்த மனுஷன் என்னத்துக்கு இப்படி பிஞ்செல்லாம் பறிச்சு போட்டிருக்காரோ தெரியலையே. இந்த முருகக்கா அவ்வளவும் பிஞ்சு, இந்த பிஞ்சியை போய் அத்து போட்டிருக்காரு வேறு. தெரியாம அத்து விழுந்திருக்கமா, நீ அதை போட்டு நோண்டிட்டு கிடக்காத. வா, நீயும் வந்து பறக்கு வா. வார வார, என்ன பறக்கிறதுலாம் இருக்கட்டும், நீ போய் பறக்கும் போத. சின்ன பிள்ளை கணங்க ஓடி போய் என்னைய வேலை வாங்கியா? ஆ நீ வேலை செய்யாம வந்து உட்கார்ந்துரு, நான் மட்டும் ஓடி ஓடி வேலை செய்யணும். ஏன்னா சின்ன பிள்ளை தானே, ஓடி ஓடி செய்ய ஓடு. இப்படி சொல்லி சொல்லியே அவ்வளவு வேலையும் வாங்கிறியா என்கிட்ட. அப்படி இவ எனக்கு என்ன வேலை செஞ்சு தந்துட்டேன்னு இப்படி சொல்லிட்டு போறா? இருக்கட்டும் இருக்கட்டும், பாத்துக்கிடிங்க. மனுஷன் நம்ம வந்தப்புறம் முருங்கைக்காயை பறிக்க வேண்டியதானே, நம்ம வரதுக்கு முன்னாடியே என்னத்துக்கு இப்படி பிஞ்சு பட்டையெல்லாம் பறிச்சு போட்டுட்டு அடக்கணும்? இப்படி பறிச்சு போட்டா அவளை ஆடு மாடுவ வந்துச்சுன்னா அவளத்தையும் தின்னுட்டு தானே போவோம். இந்த மனுஷனுக்கு அறிவு இருக்கா? அறிவு கெட்டவரை கொண்டு கட்டி போட்டுக்கிட்டு நாம்படியே பாடு. கூறு கெட்டவர்லையும் கூறு கெட்டவர், கேடு கெட்ட கூறு கெட்டவரா இருக்காரு.
என்ன என்ன லட்சுமி என்ன ஒரே அறுப்பாதான் இருக்கு?
வேற ஒமுறை அறுக்காம என்ன பண்ண சொல்றீரு? இப்படி பிஞ்சு பட்டைவளெல்லாம் அறுத்து போட்டிருக்கியாரா ஏன்? நல்ல முருங்கைக்காயை மட்டும் அறுத்து போட வேண்டியது தானே. இது கடந்தனா அப்புறம் நமக்கு கறிக்காவது ஆகும்ல, இல்ல அடுத்த வெட்டுக்காவது ஆகும்ல.
ஒரு கிளையில இருந்து மொத்தமா அப்படியே அறுத்து விழுந்துருச்சு. அது ஒரு சில இது நடக்குது தானே, அதுக்கு ஏன் போட்டு கத்திட்டாடாக்கா?
நான் உங்க வர்றதுக்குள்ள பறிச்சு போட்டியாருன்னா வேற ஆடு மாடு திங்காதா ஓய்? உங்களுக்கு அறிவு இருக்கா? அதுக்குதான் கோபமா வருது.
தோட்டத்தை சுத்தி கவனிச்சியா இல்லையா? வியாழி போட்டு வச்சிருக்கேன். ஒரு ஆடு மாடு எதுவுமே நம்ம தோட்டத்துக்குள்ள வராது. வந்தா படலை வழியா தான் வரணும். நீ படலையை நல்லா பூட்டிட்டு வந்தியா? படலையை பூட்டலன்னா தான் அது வழியா வரும்.
படலெல்லாம் குளிக்க போட்டுட்டு தான் வந்திருக்கேன். அப்ப புள்ள அடைச்சிட்டியாரோ? சுத்தி வேற தோட்டத்து வழியெல்லாம் இனிமே உள்ள வர முடியாதோ?
ஆமா வர முடியாது. என்ன
உங்க அக்கா மோயன் வேற வேற என்னன்னா நான் அவன் தோட்டத்து வழியாவே தோட்டத்து வழியா தாண்டிக்கு வந்துடலாமான்னு நினைச்சேன். அப்ப அவனை நீங்க படற வழியா தான் கூப்பிட்டு வரணும்னு நினைக்கேன்.
அவன் அவன் தோட்டத்துல நிக்கானாமா?
ஆமா, பிள்ளைகளுவ மட்டும் வந்திருக்கான்.
இளநி வேணுமா? அதான் வெட்டி தரதுக்கு மாமனை தேடியோம் அப்படின்னாவ. அதான் போன் அடிச்சா மாமன் எங்க இருக்காவன்னு கேட்டுச்சு பிள்ளைகளு.
அப்படியா? சரி, அப்ப நான் போய் வெட்டி கொடுத்துட்டு வரட்டுமா?
இல்ல பிள்ளைகள் இங்கே வாரே நிச்சுவ. நம்ம தோட்டத்திலே ஒரு நல்ல நாலு இளநியை பார்த்து வெட்டி கொடுங்க.
ஆ சரி. அப்போ இந்த சொரட்டி கம்பை பாத்தியா லட்சுமி? நல்லா இருக்கா?
ஆமா இப்பதான் பாக்க. இது என்னது?
இதுவும் தேங்காய் மாங்கான்னு எல்லாம் பறிக்கலாம் போல, சொரட்டி கம்பு மாதிரி தான். இது யாரு கிருஷ்ணமோயம் வச்சிருந்தான். என்னதுல இது புதுசா இருக்குன்னு கேட்டேன். இது முருங்கைக்காய் பறிக்கலாம், தேங்காய் பறிக்கலாம், எதுனாலும் பறிக்கலாம்னா நல்லா இருக்கா. இது எப்படி யூஸ் பண்ணியதுன்னு இப்படிதான் யூஸ் பண்ணணும்னு சொல்லி தந்துட்டு போனான். அதை நான் அவ்வளோ முருங்கையும் சரட்டு சரட்டுன்னு வெட்டி பார்த்தேன், நல்லா அழகா வெட்டுது பத்துக்க. இதை வச்சே இளநி கூட பறிச்சுக்கிடலாம்.
எங்க என்ன சொல்றீங்க? கொஞ்சோட இடுக்கி கிழங்கா இருக்கு. சரி முருங்கைக்கானாலும் அது லேசான கம்பு நல்லா வெட்டிடலாம், அதனால சரிங்களா. இதுல எப்படிங்க இளநியை வெட்ட முடியும்?
வேற ஒன்றும் இல்லை, முனையில கொஞ்சோல திருகு இருக்கு பாரு, அதை கலட்டிட்டு அந்த இடத்துல அருவா போட்டுக்கிடணும் பத்துக்க. அந்த திருகை கலட்டிட்டு இந்த மாதிரி அருவா போட்டுக்கிட்டோன்னு வையி, இளநியை கீழே நின்னே வெட்டிடலாம். மரத்துலலாம் ஏற தேவையில்ல. நீயும் சரி, நம்ம வீட்டு பிள்ளைகளாம் வந்தாலும் தோட்டத்துக்கு வந்தாலும் இந்த மாதிரி ஒன்றும் வேணுமே வாங்கி வச்சுக்கிட்டோன்னு வையி, நமக்கு வேணுன்ற நேரத்தில் ஈஸியாக பறிச்சுக்கிடலாம் பத்துக்க.
பாரியா கண்டுபிடிப்ப என்ன அழகா இருக்குது. அப்ப தேங்காய் வெட்டலாம் இனிமே வெளியே ஆளு தேட வேண்டி இல்லையோ?
ஆமாம், அதுக்கு நீ என்னையே பறிக்க விடலாம்னு நினைக்காத. நமக்கெல்லாம் அண்ணாந்து அண்ணாந்து கடந்து தோட்டம் முழுக்க இருக்க அவ்வளோ தேங்காவையெல்லாம் அறுத்து போட்டுக்கிட முடியாது. ஒன்று ரெண்டு தேங்காய் எப்போ இதாவது வேணும்னா இளநி கிளனி வேணும்னா வெட்டதுக்கு மட்டும்தான் ஆகும். புள்ள தோட்டம் முழுக்கெல்லாம் நான் பறிச்சுக்கிட மாட்டேம்மா, கழுத்து முறிஞ்சு போவோம்.
சரி சரி நல்லா இருக்க, அதான் பார்த்தேன். இது அவன் வச்சிருக்கானாமா? எவ்வளவா?
எவ்வளவுன்னு நான் கேட்கல பத்துக்க. அவன் வச்சிருக்கானதான் நல்லா இருக்கு பறிக்க தாயான்னு தான் கேட்டு வாங்கினேன்.
வேற ஒரு மனுஷன் தந்தாருன்னா அது என்ன எவ்வளவு என்னன்னு கேட்காண்டாமா? கேட்டா நம்மளும் வாங்கி வச்சுக்கிடலாம்ல.
ஆ, அவன்கிட்ட இதை கொடுக்கும்போது வாங்கியதுக்கு கேட்கலாம். அதான் பிள்ளைகளே ஆன்லைனில் ஆர்டர் போடுது வேலை, நம்மளும் போட்டு ஒன்று வாங்கிக்கிடுவோம்.
சரி வாங்கதெல்லாம் வாங்குவோம். பிள்ளைகள் வரதுக்குள்ள நாலு இளநியை பறிச்சு வைங்க. நான் இவ சோனி நான் முருங்கைக்காய் பறிக்கிட்டு நடக்கா, அவளை போய் வேணா நான் கூட்டு வர சொல்றேன். படலையில போய் அவனோட திறந்து விட்டு கூட்டு வர சொல்லியேன்.
ஆ சரி, பெரியவ வரலையா?
அவ என்னமோ படிக்க வேண்டி இருக்கு, வேலை எழுத வேண்டி இருக்கு, அது இருக்கு இது இருக்குன்னுட்டா, வராண்டேன்னுட்டா. நாலு நாள் லீவு கிடக்கலாம் வான்னா வராண்டேன்ட்டா.
சரி சரி, படிக்கதா இருந்தா படிக்கட்டும் பிள்ளை. சரி, அப்போ நான் போய் நாளை இளநீ வெட்டிட்டு வரேன் இரு.
ஆ போங்க போங்க. எம்மா எம்மா எம்மா, என்னடா என்னாச்சு? எதுக்கு இப்படி அலறி அடிச்சுக்கிட்டு ஓடியாரா? அம்மா அந்த பக்கம் ஒரு பெரிய பாம்பு ஓடுதுவே, சரட்டுன்னு ஓடிருச்சு. ஐயே மிதிக்க கிதிக்க எதுவும் செய்யலையே நீ? ஆ மிதிக்கல, ஜஸ்ட் மிஸ். அந்த பக்கம் ஒரு முருங்கைக்காய் கிடந்துச்சா வேலி பக்கம், அதை எடுக்கலான்னு போறதுக்குள்ள சரட்டுன்னு ஓடிச்சு. நான் அப்படியே பக்குன்னு பயந்துட்டேன். வேற என்னமோ நினைச்சேன், பார்த்தா அது பாம்பு. ஓனானா இருக்கும்னு பார்த்தா கடைசியில இது. ஐயே பார்த்து கவனமா இருக்கணும்ல. கண்ணை கீழே வச்சு நட, மேல பார்த்துக்கிட்டே நடக்காத. கைகளுக்குள்ள காலுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்து நட. இவ கிறுக்கி அந்த பக்கம் முருங்கைக்காய் தான் போய் பார்த்து எடுக்க போனேன், அதுக்குள்ளதான் இப்படி ஓடுதுங்க, நீ என்ன எதிட்டிட்டு இரு. எம்மா நாளா எனவே முருங்கைக்காய் பறக்க போலப்பா, எனக்கு பயமா இருக்கு.
ரொம்ப மினுக்காத. பாம்பு எல்லாம் நீ பார்க்கறது இல்லையோ? பாத்திருக்கேன், தூரமா பாத்திருக்கேன். இப்படி காலுக்குள்ள சரட்டுன்னு ஓடி நான் பார்த்தது இல்ல. எனக்கு பயமாயிருச்சு தெரியுமா? கொஞ்சம் விட்டுருந்தா ஜஸ்ட் மிஸ், டத்து மர்கையா நானு. உனக்கு என்ன சந்தோஷமா என்னை இதுக்கு அடக்கம் பண்ணிட்டு அவ பாட்டுக்கு ஜாலியா இருப்பா, அப்படிதானே? ஏலா ரொம்ப மினுக்காத, அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது. சும்மா சார பாம்புவெல்லாம் இருக்கும், ஓடி இருக்கும். ஆமா, நீ நல்ல பாம்பு படம் எடுத்து ஆடுதுன்னு சொன்னாலும் நீ இப்படிதான் சொல்லுவா. இதே உன் மூத்த மாவா சொல்லிருக்கட்டும், ஏம்மா என்னாச்சு ஏதாச்சுன்னு பதறி இருப்பா. நான் என்னதான் அசால்ட்டா இருக்கானே. இல்ல ஏன்டா நீ எப்படி சொல்றியே தெரியல. எனக்கு எல்லா பிள்ளையும் ஒண்ணுதாம்ல. பெத்தவ யாராவது ஒரு கண்ணுல வெண்ணையும் இன்னொரு கண்ணுல சுண்ணாம்பும் தடவுவாளா? ஆமாவே, நீ தடவுவா. நீ இப்படியே சொல்லிக்கிட்டு இரு. நம்ம மேல ஒருத்தருக்கும் அக்கறை கிடையாது. சரி, எப்படியோ போயிட்டு போறவ. நம்ம வியாழி பக்கத்துல இனிமே போய் முருங்கைக்காய் கடந்தா பறக்க கூடாது. மரத்து முட்டுக்குள்ள மட்டும் பறக்குவோம். போன்ல பாட்டை போட்டு விட்டுட்டு ஜாலியா போய் முருங்கைக்காவை பறக்க ஆரம்பிப்போம்.